நான் ஒருத்தருக்கு கை கால் வரல, வாதம் பிரச்சனை இருக்குது, ஒரு கை விழுந்துருச்சு, ஒரு கால் விழுந்துருச்சு. அவங்க வீட்டில் வடமேற்கு பிரச்சனை 100% இருக்கும். வடமேற்குல தப்பு இருக்கும். ஆனா தவறு எங்கேயும் நடக்கும். எதனால அவருக்கு கை கால் விழுந்தது? தென்கிழக்குல இருக்கக்கூடிய பிரச்சனை பண்ணா வடமேற்குல எதிரொலிக்கும்.
உச்சவாசல் நீசவாசலில் வச்சா என்ன மாதிரி பலன் அப்படின்றத சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப எளிமையாக புரிஞ்சிச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு, தெருக்குத்தல், தெருப்பார்வை, இதுமாரி நிறைய நான் அந்த 4 நாளில் ஒரு அட்வான்ஸ் கிளாஸ் அளவுக்கு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ரொம்ப.
ப்ராக்டிக்கல் எங்கேயுமே கூப்பிட்டு போய் நான் பார்த்ததில்ல. எல்லா கிளாஸுமே ஜூமோ ஒரு நாள் ஒரு ஒரு மண்டபமோ அதுக்குள்ளேயே முடிஞ்சிரும். ஆனால் நான் தேடுனது ப்ராக்டிக்கலாக எந்த வாஸ்து வகுப்பு சொல்லி கொடுக்குறாங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது சாருடைய கிளாஸ் இருந்துச்சு. முதல் கிளாஸே அட்டன் பண்ணேன்.
எல்லாரும் நம்ம பண்ணுற தப்பு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு வந்து நம்ம உயர்ந்திருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே வீடு கீழே வீடு கட்டிட்டு மேலே ஒரு ரூம்பு போட்டுட்டு அதுக்கு மேலே டேங்க்கு வைப்போம். அது வந்து முழுக்க முழுக்க தவறு.
நீங்க கல்யாணம் பண்ண டேட்டை சொன்னா இப்ப உங்க மனைவிக்கும் உங்களுக்கும் எவ்வளோ என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ்க்கை என்னால சொல்ல முடியும். கல்யாணம் பண்ண டேட்டை மட்டும் சொன்னா உங்க ஜாதகம் வீடு எதுவுமே வேணாம். அன்னைக்கு கோச்சாரத்துல சூரியன் என்ற நட்சத்திரத்தை வைத்து இந்த பாருங்க, இப்போ தென்கிழக்குல தப்பு பண்றோம், இது வடமேற்க பாத்தீங்க. இப்ப இதை சொல்ற பாருங்க, தென்கிழக்குனா வயிறா? வயிறு தானே. வடமேற்குனா ஹார்ட், இல்ல இல்ல ஹார்ட் அட்டாக் சொல்றேன், காலை விட்டுருங்க. அட்டாக் வருவோம், காலுக்கு நான் கொஞ்சம் வெயிட் பண்ணேன். தென்கிழக்கு என்பது வயிறு. நாம் சாப்பிடக்கூடிய உணவை உள்ள போய் கல்லீரல் ஒரு விதமான சுரப்பியை சுரந்து அது வந்து பித்தப்பைக்கு அனுப்பிச்சு பித்தப்பை ஒரு சுரப்பியை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம சாப்பிட்ட உடனே அந்த ஆசிட்டை தெளிக்கும், ஸ்ப்ரெட் பண்ணும். அந்த சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம உணவு மேல ஒரு ஆசிட் அமிலம் கலக்கும். அந்த அமிலம் தான் என்ன பண்ணும், அந்த உணவை கெடுக்க வைக்கும். சாப்பிட்ட உணவு வயிறுல கெட்டு போனாதான் நம்ம ஆரோக்கியமா இருக்கிறோம்னு அர்த்தம். சாப்பிட்ட உணவு உடம்புல கெட்டு போகணும். தண்ணி போய் கலந்துச்சுன்னா அந்த அமிலத்தன்மை நியூட்ரல் ஆகி அந்த சாப்பாட்டை கெடுக்க வைக்கிறதுக்கு அதிக மணி நேரம் எடுத்துக்கொண்டு உடலை என்ன பண்ணுது, அது டோட்டலா கெடுத்துரும். நம்ம ஒரு இட்லி சாப்பிட்றோம்னு வைங்களேன், அந்த இட்லி வயிறு உள்ள போகுது. போன உடனே கல்லீரல் என்ன பண்ணிருக்கோம்னா, ஏற்கனவே பித்தப்பை கிட்ட கொஞ்சம் சுரப்பியை கொடுத்து வச்சிருக்கோம். இது பேங்கிங் மாரி வாங்கி வச்சிருக்கோம் பித்தப்பை. பித்தப்பை என்ன பண்ணா உள்ள உணவை வந்த உடனே தன்னுடைய நச்சுத்தன்மையை வெளிப்படுத்தும். அந்த உணவு மேல தெளிக்கும். தெளிச்ச உடனே அந்த உணவுனா ஆயிடும், கெட்டு போறதை தான் ஜீரணம் சொல்றோம். கெட்டு போறத ஜீரணம் சொல்றோம். கெட்டு போன பிறகுதான் நம்ம உடம்பு என்ன ஆகுது? உணவு 7 தாதோ பெரியது, விந்து ரத்தனம் அதெல்லாம் விட்டுருங்க. கெட்டு போன பிறகுதான் நம்ம உடம்பு என்ன ஆகுது? ஆரோக்கியமா இருக்கு. இப்ப நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னா அந்த ஸ்ப்ரெட் பண்ணுதுல்ல அந்த அமிலத்தை, அந்த அமிலம் 1 லிட்டர் தண்ணிக்குது, அதுல போய் ஸ்ப்ரெட் பண்றதுக்கும் தண்ணியே இல்லாம ட்ரையா இருக்கிற வயிற்றுல ஃபுட்டுல மட்டும் ஸ்ப்ரெட் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. தன்மை கம்மி ஆயிடும் தண்ணி இருந்தா. அப்போ சாப்பிடும்போது வயிறிலே இருக்கக்கூடிய உணவு ஏதோ நீங்க தப்பா சாப்பிட்டீங்கன்னா அதிகமா தென்கிழக்கு பாதிக்கப்பட்டு இப்போ கை கால் வராமல் கேட்டார், காலுக்கு வரனால கை கால் வராமல் போவதெல்லாம் எதனால? வாயு, பேரலைஸ் அட்டாக் வருதெல்லாம் வாதம், கை கால் வரலாம்லாம் சொல்றாங்கல்ல, அவங்கள டாக்டர்னா சொல்லுவாரு. நான் ஒருத்தருக்கு கை கால் வரல, வாதம் பிரச்சனை இருக்குது, ஒரு கை விழுந்துருச்சு, ஒரு கால் விழுந்துருச்சு, அவங்க வீட்டில் வடமேற்கு பிரச்சனை 100% இருக்கும், வடமேற்குல தப்பு இருக்கும். ஆனா தவறு எங்கேயும் நடக்கும். எதனால அவருக்கு கை கால் விழுந்தது? தென்கிழக்குல இருக்கக்கூடிய பிரச்சனை பண்ணா வடமேற்குல எதிரொலிக்கும். அப்போ வடமேற்கு கரெக்டா இருந்தாலும் கை கால் விழுந்துருமான்னு கேட்கக்கூடாது. வடமேற்கும் தப்பு தான். தப்போடைய ஆரம்ப புள்ளி எங்க இருக்கும்? தென். அப்போ கர்ப்பமாவது வயிறுன ஆரம்ப புள்ளி எங்க? வடமேற்குல. மனசு கெட்டு போச்சு, அதனால நான் ஒருத்தர் கூட பேசினேன், அவர் எனக்கு ஆதரவு தந்தாரு, என்னுடைய மன ஆத்ம திருப்திக்காக நான் சந்தோஷமா இருந்தேன். குழந்தை எங்க பிறந்தது ஃபைனலா? வயிறுல. அப்ப ரெண்டு மூலியமே என்ன ஆகும்? ஒன்றோடைய ஒன்று கடுமையா உழைச்சா காரு, சொத்து, வண்டி, வாகனம் உனக்கு உண்டு. அந்த கம்பெனி உனக்கு தருதோ இல்லையோ, உன்னுடைய கர்ம பலன் உனக்கு தரும். 4ஆம் இடம் என்பது தாய். தாயை நீ நல்லா பார்த்துக்கிறவனுக்கு வேலை ஆட்டோமேட்டிக்கா ஆஃபர் லெட்ரு. பிறக்கும் போது அம்மா இறந்துட்டாங்க, அந்த பையன் நான் தப்பு பண்ணான், அப்ப அவனுக்கு வேலையை செய்ய, அவனுக்கு வேலையே கிடைக்காதுன்னு நான் சொல்ல முடியும்? கிடையாது இல்ல. பிறக்கும் போதே ஒரு குழந்தை பிறந்தது, ஒரு 2 வயசுல அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அப்ப அவனுக்கு என்ன சொல்லுவீங்க? அப்ப அவனுக்கு வந்து 4ஆம் பாவத்துக்கு நேர் 180 டிகிரி 10ஆம் இடம் வேலை. அப்ப இவனுக்கு அம்மாவே இறந்துட்டான், அதனால அவனுக்கு வந்து வேலையே கிடைக்காதுன்னு சொல்லக்கூடாது. அதான் ஜோதிடம்னு வரும்போது அது மிகப்பெரிய சப்ஜெக்ட். நான் காலைல சொன்னேன். ஏன்னா வாஸ்து நிபுணர்கள் ஏன் ஜோதிடம் போய் வாஸ்து வந்து உச்சவாசல் மட்டும் வைங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஜோதிடத்தை முழுமையாக அவங்களால என்ன பண்ண முடியாது.
பெரிய சப்ஜெக்ட்.
வணக்கம், என்னுடைய பேர் ராஜா. நான் திருவண்ணாமலை வந்திருக்கேன். இந்த PMK vastu அகாடமியில் யூடியூப் பார்த்துட்டு சம்பத் சார் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணேன். எனக்கு வாஸ்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, ஜீரோ நாலேஜு. இந்த 4 நாளில் உச்சவாசல் நீசவாசலில் வச்சா என்ன மாதிரி பலன் அப்படின்றத சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப எளிமையாக புரிஞ்சிச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு, தெருக்குத்தல், தெருப்பார்வை, இதுமாரி நிறைய நான் அந்த 4 நாளில் ஒரு அட்வான்ஸ் கிளாஸ் அளவுக்கு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ரொம்ப எளிமையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுமாதிரி பாத்ரூம் எங்கே வரணும், பூஜை ரூம் எங்கே வரணும், இது மாதிரி இந்த 4 நாளில் சொல்லி கொடுத்த கிளாஸ் வந்து ஒரு பேசிக்கை விட அட்வான்ஸாக கற்றுக்கிட்டேன்.
வணக்கம், என் பேர் ஆனந்தவேணி, திருநெல்வேலியிலேருந்து வரேன். நான் வந்து PMK vastu academy class attend பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு 7-8 வருஷமாக என்னுடைய வாஸ்து என்ன அனுபவம் இருக்குதோ அதன்படி நான் என்னுடைய வீட்டை எல்லாம் அமைச்சேன். பட் ஆனால் எங்கேயோ ஒரு தேடல் தேடிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய PMK vastu Sampath சாருடைய வீடியோஸை பார்க்கும்போது என்னுடைய தேடலும் அவருடைய வீடியோவும் எங்கேயோ ஒரு வகையில் எனக்கு சிங்க் ஆன மாதிரி இருந்துச்சு. சரி, அது மட்டும் இல்லாமல் PMK நம்மளுடைய சம்பத் சாருடைய கிளாஸில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ப்ராக்டிக்கல் எங்கேயுமே கூப்பிட்டு போய் நான் பார்த்ததில்ல. எல்லா கிளாஸுமே ஜூமோ ஒரு நாலு ஒரு ஒரு மண்டபமோ அதுக்குள்ளேயே முடிஞ்சிரும். ஆனால் நான் தேடுனது ப்ராக்டிக்கலாக எந்த வாஸ்து வகுப்பு சொல்லி கொடுக்குறாங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது சாருடைய கிளாஸ் இருந்துச்சு. முதல் கிளாஸே அட்டன் பண்ணேன். நான் என்ன வாஸ்துல சரியா இருக்குது, இதுதான் சரி அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேனோ அதை விட இங்கே 200% அவருடைய ப்ராக்டிக்கல் கிளாஸ் போகும்போது 100% எனக்கு அதில் ஒரு கிளியாரிட்டி கிடச்சிது. இப்போ நான் ஃபுல்ஃபில் ஆயிருக்கேன்னா என்னால் ஃபுல்ஃபில் ஆயிருக்குங்கிற அளவுக்கு என்னால் அடுத்த வாஸ்து நிபுணர் ஆகுறதுக்கு ஒரு 7 வருஷம் பிரயாணப்பட்டேன். ஆனால் இப்போ தான் என்னால் அதை முழுமையட முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத என்னால் நான் இந்த இடத்துல உறுதியாக சொல்ல முடியுது.
இந்த 4 நாள் நாங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணோம். இந்த 4 நாளில் 2 நாள் தான் நாங்கள் ரூமில் இருந்தோம். 2 நாள் வெளியில் தான் போய் வாஸ்து பார்த்தோம். இது ரியாலிட்டியாக நாங்கள் போயிட்டு வாஸ்து இருந்த குறைபாடுகள் இருந்த இடத்த நாங்கள் போய் சூஸ் பண்ணி அந்த இடத்துல இருந்து நாங்கள் வந்து என்னென்ன தவறுகள் இருக்குது, இது எந்தெந்த இதுக்கு பயன்படும், இது பயன்படுறது எவ்வளோ நாளைக்கு பயன்படும், இதில் என்ன பலன் அப்படின்ற அளவுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இதில் வந்து இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாரும் நம்ம பண்ணுற தப்பு பார்த்திங்கன்னா தென்மேற்கு வந்து நம்ம உயர்ந்திருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே கீழே வீடு கட்டிட்டு மேலே ஒரு ரூம்பு போட்டுட்டு அதுக்கு மேலே டேங்க்கு வைப்போம். அது வந்து முழுக்க முழுக்க தவறு அப்படின்றத வந்து நான் இந்த இடத்துல உணர்ந்தேன். அவர் காட்டின இதில் வந்து நான் உணர்ந்திருக்கிறேன். இன்றைக்கி மக்கள் செய்யக்கூடிய 90% தவறுகள் அந்த இடத்துல இருக்குது. இதை வந்து இனிமேல் செய்யக்கூடாது அப்படின்றது ஒரு உயர்வுக்கு நம்ம தெளிவாகிருக்கிறோம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, செவ்வாய் தோஷம் சொல்கிறோம் இல்லையா, லக்னத்துக்கு 4, 7, 8, 12 ஆகிய வீடுகளில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் சொல்கிறோம்ல. உண்மையிலே செவ்வாய் தோஷம் எப்படி பார்க்கணும்னா, லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12ன்னு ஒரு சப்ஜெக்ட் சொல்லுது. இன்னொரு சப்ஜெக்ட் என்ன சொல்லுதுன்னா, லக்னத்தையும் சேர்த்து எடுத்துக்கோன்னு சொல்லுது. 1, 2, 4, 7, 8, 12லையும் செவ்வாய் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. இன்னொரு சப்ஜெக்ட் என்ன சொல்லுதுன்னா, சந்திரனுக்கு 2, 4, 7, 8, 12 இருக்கக்கூடாது, லக்னத்துக்கு 2, 4, 7, 12 இருக்கக்கூடாது. உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுக்கும் 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருக்கக்கூடாது. இப்படி பார்த்தா எல்லாருக்குமே இருக்கும் செவ்வாய் தான். செவ்வாய் எங்க இருக்கிறது? இருக்கிறதே 12 கட்டம். சரி, லக்னத்துல தப்பிச்சிட்டோம் பார்த்தா ராசியில மாட்டிக்கணும். சரி, ராசிலையும் தப்பிச்சிட்டோம் லக்னத்திலையும் தப்பிச்சிட்டேன்னு பார்த்தா சுக்கிரனத்துல வந்து உள்ள நோயிச்சிட்டான். இந்த சப்ஜெக்டை சொன்னவர் சாதாரண ஆள் இல்லை, அவர் பேர் PV Raman. யாருன்னா கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க. அந்த மனிதன் வந்து ஜோதிடத்துல கடவுள் சொல்ல முடியாது, கடவுளுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு ஞானம் அந்த அளவுக்கு. PV Raman மாரி ஒரு PV Raman யாரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? PV Raman என்ன மாரி நாலேஜ் தெரியுமா? அவருடைய நாலேஜில் இப்போ நான் பேசுறதெல்லாம் 0.0001ன்னு வச்சுக்கலாம் நீங்க. அப்போனா அந்த மனுஷன் எப்படி வாழ்ந்திருப்பார்? சந்திரனுக்கு பார்க்கணும், லக்னத்துக்கு பார்க்கணும், சுக்கிரனுக்கு பார்க்கணும். இப்படிலாம் பார்த்து அதில் 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் இல்லைன்னா செவ்வாய் தோஷம்னு ஒரு சப்ஜெக்ட் சொல்லுது. அதனாலதான் சொல்றேன், இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கிறதுனால தான் ஜோதிடத்தை முழுசா படிக்க முடியாத, ஈஸியா உச்சத்துல மட்டுமே வாசல் வச்சா வாஸ்து சரி, ஈசானியத்துல வயிட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு குரூப் சுத்துது. ஆனா அது உண்மை இல்லை. அது உண்மை. காது குத்துறதுல இருந்து கல்யாணம் பண்ற வரைக்கும் டேட்டு குறிக்கிறதுக்குன்னு இருக்கக்கூடிய முகூர்த்த நேரங்களை நீங்க படிச்சீங்கன்னா தெரிஞ்சுப்பீங்க. எவ்வளோ நீங்க ஒரு வருஷம் வெயிட் பண்ணா ஒரு முகூர்த்தம் தான் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு வருஷம் வெயிட் பண்ணா ஒரு கால விதானம் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் என்ன தெரியுமா சொல்லுது? ஒரு ஒன்றும் இல்லை, நீங்க கல்யாணம் பண்ண டேட்டை சொன்னா இப்போ உங்க மனைவிக்கும் உங்களுக்கும் எவ்வளோ என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ்க்கை நல்லா சொல்ல முடியும். கல்யாணம் பண்ண டேட்டை மட்டும் சொன்னா உங்க ஜாதகம் வீடு எதுவுமே வேணாம். அன்னைக்கு கோச்சாரத்துல சூரியன் என்ற நட்சத்திரத்தை வைத்து நட்சத்திரத்தை எண்ணணும். அன்னைக்கு சூரியன் ஒரு நட்சத்திரத்துல நிற்பார்ல, இன்னைக்கு சூரியன் மிருகசீரிடமா, வைகாசி மாசம் எண்டா, வைகாசினா டேட் இன்னைக்கு ஆனி, மிருகசீரிடம் தான். ஆனி ஒன்னா, அதான் மிருகசீரிடம் தான். மிதுனத்துள்ள வந்துட்டார்ல, மிருகசீரிடத்துல தான் இருக்காரு. இப்போ இன்னைக்கு மிருகசீரிடத்துல இருக்காரு. இன்னைக்கு என்ன நட்சத்திரம்? அவிட்டமா திருவோணமா?
புரியல? சரி, திருவோணம்னு வச்சுக்கிறோம். சரிங்களா? அந்த சூரியன் நின்ற மிருகசீரிட நட்சத்திரத்துல இருந்து திருவோணம் வரைக்கும் எண்ணணும். எண்ணி நாளா பிரிச்சு போட்டோன்னா வாஸ்துல தென்கிழக்குல, வடமேற்குல, தென்மேற்குல, ஈசானியத்துல விழும் அந்த நட்சத்திரம். அதுல ஒரு பலன் இருக்கு. ஸ்திரீ மரணம் அப்படின்னு வரும். கல்யாணம் பண்ண உடனே மனைவியா இருந்துடும். அது பெரிய கணக்குனா கால விதானம் வந்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க முகூர்த்தம் குறிக்க போறீங்களா? ஆ, நான் இது இப்ப யாருமே பாக்குறது இல்லைன்றேன். நான் சொல்ற சப்ஜெக்ட் தமிழ்நாட்டில் யாரும் பாக்குறது இல்லை. இப்படி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முகூர்த்தம் தான் உங்களுக்கு கிடைக்கும்.